60 ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாரதத்தின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மோடி அவர்கள் தேர்தல் வெற்றிக்கு பிறகு முதன்முறையாக நேற்று வாரணாசி சென்று கங்கை நதிக்கரையில் கங்கைக்கு ஆரத்தி எடுத்தார். பின்னர் வாரணாசியில் விவசாயிகளின் கௌரவ மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி, விவசாயிகள் நிதியுதவி திட்டத்தில் 9 கோடியே 26 லட்சம் விவசாயிகளுக்கு 17வது தவணையாக வழங்க வேண்டிய ரூபாய் 20,000 கோடியை விடுவித்தார். இந்த திட்டத்தின்படி விவசாயிகளுக்கு 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 வீதம் ஆண்டொன்றுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியினை நேரடி ஒளிபரப்பாக விவசாயிகள் கண்டுகளித்தனர்.
मैं आपका आभारी हूं, मैं आपका ऋणी हूं। साथियों, भारत में 18वीं लोकसभा के लिए हुआ ये चुनाव।
எல்லா யூரியாவும் ஒன்று தான், 46% உரம் இது இருக்குது அப்படிங்கிறதுனால 46% இருக்கும்போது ஏன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க பாரத் யூரியாங்கிற பேரில் அதை வந்து இது பண்ணுறாங்க. அதை உற்பத்தி பண்ணக்கூடிய கம்பெனி பேர் கீழே கொடுக்குறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாடிலாம் விஜய்ங்கிற பொம்மை இருக்கும், இவர் வந்து இந்துக்காரர் அவர் தனியாக ஒரு சிம்பிள் போட்டு பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுறாரு, 266 ரூபாங்கிறது எம்ஆர்பி பண்ணுறாங்க. அந்த ஒரு 10 ரூபா முன்ன பின்ன அங்கே இருக்கும். மீதி இருக்கக்கூடிய 2700 ரூபா விவசாய பெருமக்கள் எல்லாமே முத முறையாக மூணாவது முறையாக வந்து அவர் பதவியேற்ற பின்னாடி முதல் கையெழுத்து வந்து விவசாயிகளுக்கு முதல்ல வந்து ஃபண்டு நான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி காலையிலேயே நிறைய பேருக்கு கிரெடிட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. யாராவது இங்கே யாருக்கா கிரெடிட் ஆயிருக்கா? உங்கள் யாராவது ஃபண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா? பிஎம் கிசான் ஃபண்டில் எனக்கு வந்து இன்னைக்கு 6000 ரூபா கிரெடிட் ஆயிருக்குன்னு யாராவது இருந்தால் உங்கள் செல்லில் வந்துருக்கும், அதில் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா. அதனால் அந்த ஒரு நிகழ்ச்சி தான் வந்து த்ரூ அவுட் இந்தியா, இந்தியா முழுக்க உள்ள அத்தனை கோடி விவசாயிகளுக்கும் அவர் வந்து அவர் ஹிந்தியில் பேச.
மத்திய அரசு நிறுவனமான மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் கம்பெனி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த விழாவில் சுமார் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை எடுத்துரைத்தனர். இந்த விழாவிற்கு மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் கம்பெனியின் கோவை மண்டல கூடுதல் மேலாளர் திரு அங்கையா அவர்கள் கலந்து கொண்டு இந்த திட்டத்தின் பலன்களை எடுத்துரைத்தார். மேலும் இந்த திட்டத்தில் பயனடையாமல் இருக்கின்ற தகுதியுள்ள விவசாயிகள் இந்த திட்டத்தில் எப்படி சேர வேண்டும் என்பதையும் எடுத்துரைத்தார். இந்த விழாவிற்கு மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் கம்பெனியின் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனையாளர் ரமேஷ் அவர்கள் விழாவுக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார். மேலும் இந்த விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் தேநீர் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. கலந்து கொண்ட விவசாயிகள் அனைவரும் பாரத பிரதமர் அவர்களுக்கு தங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.